எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்துன்னா உங்களுக்கு ஒரு மேசி ஃபர்குசன் டென் தேர்ட்டி ஃபைவ்ங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரு மற்றும் உங்களுக்கு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson ten thirty five பத்து முப்பத்தஞ்சு இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க, ரன்னிங் கண்டிஷனு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு முப்பது பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ பேட்ரிங்க. வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போன்ற உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Massey Ferguson ten thirty five D I இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, அந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பருங்க. உங்களுக்கு திருச்சியில் போட்ட டிப்பருங்க. ஃபோட்டோஸு அட்டாச் பண்ணியிருக்கேன். அதோட சேர்ந்து உங்களுக்கு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டருங்க. அதோட ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொட்டவேட்டரில் எந்த ஒரு வேலையும் இல்லைங்க, அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து பத்து முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு ஹெவியான டிப்பர், அதோடு சேர்ந்து முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர் இதெல்லாம் செட்டாக சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து ரொட்டவேட்டர், டிப்பர் மற்றும் வண்டியை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸோடு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.